அல்கொயர், மஸ்கட், ஓமன் இங்கிருந்து தான் நான் பேசுகிறேன். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு கிராமத்தில் என்ன நிகழ்ந்தது என்பதை கற்பனை பார்த்து அதைத்தான் நான் தற்பொழுது பேசுகிறேன். பல கிராமங்களில் பரத்தெரு, பள்ளத்தெரு, குடியானவர் தெரு, அக்ரஹாரம் என்று பல தெருக்கள் இருந்தது. அங்கே பல தொழில்களும் நடந்தது. இப்பொழுது நாம் இந்த உரையாடலுக்கு செல்வோம். கருத்தம்மா கூலி செய்கிற ஒரு பெண் தன்னுடைய மகனிடம் பேசுகிறாள். கதிரு, இன்னும் ஏண்டா வேலைக்கு போகலை? மாவன் இன்னும் போகலைன்னு சொல்லிட்டு கேட்டுப்பாரு, அதனால் போயிடுறா அப்படின்னு கருத்தம்மா சொல்கிறா. அதுக்கு கதிர் சொல்கிறான், ஏம்மா வயசு எனக்கு அஞ்சு ஆயிடுத்துமா, அக்ரஹாரத்தில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, என்னை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறியம்மா, ஏம்மா இது அப்படின்னு கதிர் கேட்குறான். கருத்தம்மா சொல்கிறா, நாமெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களடா, அப்படித்தான் நம்மளை சொல்கிறாங்க, நம்மெல்லாம் வேலைக்கு போகணும், அவங்க கொடுக்குற கூலியை வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சு அதை வச்சு தாண்டா நாம் சாப்பிட்ணும். உன் மவன் எங்கே போயிட்டான்னு கேட்குறதுக்கு முன்னாடியே நீ போயிடுறா, அப்பன் போயிட்டான், முன்னாடியே போயிட்டான், அவன் வேலைக்கு போயிட்டான், குளம் வெட்டுறதுக்கு போயிட்டான், நீனும் போடா, ஏதாவது ஒரு வேலை செய்டா, கூட மாட வேலைக்கு போடா, உதவி செய்டா அப்படின்னு கருத்தம்மா சொல்கிறா. இதெல்லாம் நடந்தது தான். இது நான் இட்டு கட்டி கற்பனையாக சொல்லவில்லை. நான் படித்த காலத்திலும் கிராமத்திலும் இப்படித்தான் நடந்தது. ஆனால் இந்த நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற்றிவிட்டது. காமராஜர் காலத்தில் எல்லோரையும் பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைத்தார்.
பல நன்மைகளை ஏழை பாழைகளுக்கு அவர் செய்தார். படித்தார்கள், இலவசமாக படித்தார்கள். அப்படித்தான் நானும் படித்தேன் கிராமத்திலே. அதன் பிறகு தற்பொழுது தமிழக அரசு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். பெண்களுக்கு உரிமைத் தொகை, அதை வைத்துக்கொண்டு மற்றவற்றை ஓரளவுக்கு பார்த்து கொள்ளலாம். பேருந்தில் இலவச பயணம். ஏனென்றால் அவர்கள் அதை மிச்சப்படுத்தினால் குழந்தைக்கு, குடும்பத்திற்கு அது உபயோகமாகும் என்ற காரணம்தான். காமராஜர் காலத்தில் இருந்ததை விரிவுபடுத்தியது தமிழக அரசு. அது அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து தற்பொழுது முதல்வர் காலம் வரை அது நீண்டு கொண்டே வருகிறது. என்று கிராமத்தில் படித்தவர்களெல்லாம் பெரிய பெரிய நகரத்திற்கு போய்விட்டார்கள், அதிக ஊதியத்திற்கு. பலர் இதுபோல மஸ்கட்டில் அல்ல, இந்த கல்ஃப் நாடுகளில் பலர் சென்று விட்டார்கள். தென்னிந்தியாவில் இருந்தவர்கள் தமிழ்நாடு, கேரளா, வங்காளதேசம், கர்நாடகா இது போன்ற தென் மாநிலங்களில் இருந்தவர்களெல்லாம் நன்றாக படித்துவிட்டு அவர்கள் நல்ல உத்தியோகத்திற்கு போயிட்டு அதிகமாக வருமானத்தை ஈட்டி அவர்கள் வீடுகளை கட்டிக்கொண்டு அவர்களுடைய பிள்ளைகளை என்ஜினியராகவும் டாக்டராகவும் அவர்களுக்கு படிப்பு கொடுத்து, பணம் கொடுத்து, வசதி கொடுத்து மாற்றிவிட்டார்கள். இதெல்லாம் நாம் இன்று காண்கிறோம். ஆனால் இதையே நூறு வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலைமை வேறு விதமாக இருந்தது. நான் சொன்ன உரையாடல் போலத்தான். எனவே கல்வியின் அவசியம், படிக்கக்கூடாது என்ற காலம் மாறி இப்பொழுது என்ன படிப்பு நாம் படிக்க வேண்டும் என்ற நிலைக்கு நாம் மாறியுள்ளோம். அதற்கு முக்கியமான காரணம் கல்விதான். கதிர் சொன்னது போல அவன் விருப்பப்படி இன்று எல்லா சேரியிலும், அது பரச்சேரியாக இருக்கட்டும் அல்லது பரத்தெருவாக இருந்தாலும், பள்ளத்தெருவாக இருந்தாலும், குடியான தெருவாக இருந்தாலும், எந்த தெருவாக இருந்தாலும், எந்த ஜாதிக்காரர்கள் இருந்தாலும் அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. அதை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு முன்னேறிவிட்டார்கள். இன்றும் அந்த பழைய காலத்தை திருப்பி போக முடியாது. எல்லோரும் மாறிவிட்டார்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் இன்று உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது கல்விதான். அதனால்தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் தலை என்று திருவள்ளுவர் சொல்கிறார் கல்வியை பற்றி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் சொன்னது எனக்கு இன்றும் ஞாபகத்தில் இருக்கிறது. காரணம் கற்க என்பதுதான். படிப்பு மறுக்கப்பட்ட காலம் அந்த காலம் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் அதற்கு முக்கியமாக இந்த திராவிட இனம்தான். அதை எல்லாரும் குறைத்து சொல்வது சிலருடைய பொழுதுபோக்காகிவிட்டது. அது அல்ல. நான்கு இனக்குழுக்களில் ஒன்று திராவிட இனக்குழு. அதிலிருந்து வந்தவர்கள்தான் நாம் எல்லாம். எங்கிருந்து வந்தோம்? ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் வந்துள்ளோம். அப்பொழுது குமரி கண்டம் இருந்தது, ஆனால் அழிந்து விட்டது. அது இருந்த காலத்தில் இருந்து தான் அங்கே நீக்ரோவாக இருந்தவர்கள் பல இனக்குழுவாக பல இடங்களுக்கு பயணித்தார்கள். அப்படி பயணித்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். அது ஹோமோசாப்பியன் சொல்லலாம், ஹோமோ எரக்டஸ் என்று சொல்லலாம், நியாண்டர்தால் என்று சொல்லலாம், எதை வேண்டுமானாலும் நாம் சொல்லலாம். இதெல்லாம் தான் நமக்கு ஆரிஜின், அடிப்படை என்று ஞாபகத்தில் வைத்து கொண்டால் இது எல்லோருக்கும் புரியும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த கல்வி நிறுவனங்களுக்கு நன்றி சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு நன்றி சொல்கிறேன், கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.